Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
வங்காளதேச எம்பி ஒருவர் இந்தியாவில் கொடூரமாக துண்டு துண்டாக வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் உலகம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வங்காளதேசத்தை சேர்ந்த பங்களாதேஷ் அவாமி லீக் தலைவரும் சிட்டிங் எம்பியுமான அன்வருல் அசீம் அனார் மருத்துவ சிகிச்சைக்காக கடந்த பனிரெண்டாம் தேதி இந்தியா வந்தார். அவர் மேற்கு வங்கத்தில் உள்ள கொல்கத்தாவில் நண்பர் கோபால் பிஸ்வாஸ் என்பவர் வீட்டில் தங்கியுள்ளார். இந்த நிலையில் அன்வருல் அசீம் அனார் கடந்த இரண்டு நாட்களாக காணவில்லை என கோபால் பிஸ்வாஸ் கொல்கத்தா காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த கொல்கத்தா போலீசார் அவர் கொல்லப்பட்டிருக்கலாம் என முதலில் சந்தேகத்தை வெளிப்படுத்தியது. அதோடு காணாமல் போனதாக கூறப்பட்ட பங்களாதேஷ் எம்பியை கண்டுபிடித்து தரக்கோரி அவரது குடும்பத்தினர் அந்நாட்டு பிரதமருடன் கோரிக்கை வைத்திருந்தனர். இந்த சூழலில் கொல்கத்தாவின் நியூ டவுன் பகுதியில் காணாமல் போன அன்வருல் அசீம் நேற்று சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். போலீஸ் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் அவர் படுகொலை செய்யப்பட்டது தெரிய வந்துள்ளது. மேற்கு வங்க சிஐடி போலீசார் இந்த தகவலை உறுதி செய்துள்ளனர். இந்த கொலையில் பல திடுக்கிடும் அப்டேட்டுகள் அடுத்தடுத்து வெளியாகியது. இந்த கொலை வழக்கில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். உலகையே உலுக்கியுள்ள இந்த கொலை குறித்து பேசியுள்ள சிஐடி போலீசார், வங்கதேச எம்பி அன்வருல் அசார் கொலை செய்யப்பட்டதற்கான ஆதாரங்களை போலீசார் திரட்டியுள்ளதாகவும், அமெரிக்காவில் வசிக்கும் எம்பியின் நண்பர் தங்கியிருந்த குடியிருப்புக்கு தான் அவர் கடைசியாக வந்ததும் தெரியவந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். அந்த வீட்டில் இரத்தக்கரை படிந்திருப்பதை தடயவியல் நிபுணர்கள் உறுதி செய்ததோடு அங்கு ஆய்வு செய்து வருகின்றனர். நிறைய பிளாஸ்டிக் பைகள் அந்த வீட்டில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இதில் கொடூரம் என்னவென்றால், கொலை செய்யப்பட்ட பின் அன்வருல் அசீம் அனாரின் உடல் துண்டு துண்டாக வெட்டப்பட்டு பல்வேறு இடங்களில் வீசப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அவரது உடல் பாகங்கள் சில கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது திட்டமிடப்பட்ட படுகொலை என்று உறுதியாகியுள்ளது. அதோடு கொல்லப்பட்ட எம்பியின் அமெரிக்க நண்பர் அவரை கொலை செய்ய கூலிப்படையினருக்கு ஐந்து கோடி ரூபாய் கொடுத்துள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த வழக்கு மிக பெரிய அளவில் சர்ச்சையாகியுள்ளது. இந்தியாவில் வங்கதேச எம்பி கொடூரமாக கொல்லப்பட்டது அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.